ரைட் சைடுல இருக்க கிரீன் ஃபர்ஸ்ட் ரைட் சைடுப்பா. இது வந்து கிரீன் கலரு, பார்டர் மட்டும் பாத்தீங்கன்னா ஜரி ஒர்க் பார்டர். ஓகேங்களா? பாருங்க, சாரி ஃபுல்லா உங்களுக்கு கிரீன் கோர்வை பார்டர். இந்த சாரி பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா இருக்கும். ஆஃபீஸ் வியர் பண்றதுக்குலாம் ரொம்ப கம்ஃபர்டபுளா கம்ஃபர்டபுளா இருக்கும். ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான், ஃப்ரீ ஷிப்பிங் பா. யாருக்கு பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கோர்வை பார்டர்ல வந்துரும். பார்டர் வந்து கான்ட்ராஸ்டா வந்துரும். முந்தி அண்ட் பிளவுஸுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்டா இந்த மாதிரி உங்களுக்கு லைன்ஸ் வரும். ஓகேங்களா? முந்தியில பிளவுஸ் வந்து plain blouse, just three hundred plus உங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள இருந்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். யாருக்கு பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைவ் வாட்ச் பண்ணுங்க. இப்பதான் ஃபர்ஸ்ட் தடவை பாக்குறீங்க அப்படின்னா. சிஸ்டர் இந்த கிரீன் ஓகேங்களா? நல்ல ஒரு பர்பிள் கலர் கலர்ல பார்டர் வந்துரும். ஓகேங்களா? பார்டர் வந்து நல்லா கான்ட்ராஸ்டா இருக்கும். நீங்க வியர் பண்ணீங்கன்னா.